Welcome to Media Trending Talks.
நான் பொய், எங்கள் அப்பன் குதிரைக்குள்ள இல்லைங்கிற பொய், இவருடைய பொய். இவர் எப்படிப்பட்ட ஆளுங்க சார். இவர் இந்த வீடெல்லாம் இப்போ சொல்லிவிட்டு நேற்று மீட்டிங்கில் சொன்னார், இந்த வீடு தொடருமா தொடராதான்னு எதிர்கட்சிக்காரங்க சொல்கிறாங்க. எங்கள் ஆட்சியும் தொடரும், வீடும் தொடரும். அப்போ இதில் என்ன தெரியும்? எங்கள் ஆட்சி தொடர்ந்தால் இந்த வீடு தொடருங்கிற சொல்லாமல் சொல்கிறாருங்கிறதான் நான் சொல்ல வரேன். ஆகையெல்லாம் இந்த வீடு கட்டுற திட்டம் எல்லாமே இப்போ அவசர அவசரமாக சொல்கிறது தான். அன்னைக்கு கூட டிவியில் பார்த்தேன், டிவி பூரா உடஞ்சி போச்சு, நாங்கள் என்னங்க பண்ணுறதுன்னு சொல்கிறாங்க. அதற்கு ஏதாவது சொல்கிறாரா? இவர் எப்படிப்பட்ட பெரிய பெரிய துரோகிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான். உங்களுக்கு டிவியை கொடுக்குற மாதிரி கனெக்ஷன் சார்ஜ் எல்லாம் அவர் வாங்கிட்டு போயிடுறாரு. இதுதான் உண்மை மக்களை. கனெக்ஷன் யார்கிட்ட இருக்குது சொல்லுங்கள்? யாராவது பொதுமக்கள்கிட்ட இருக்கா? எல்லாமே கட்சிக்காரன்ட்டு இவர்கிட்டையும் இவர் பேர பிள்ளைகிட்டையும் இவர் மகன்கிட்டையும் தான் இருக்குது. இதுதான் உண்மை. இந்த வீடு கட்டுற பொய். இப்போ இந்த வீடு கட்டுறதுக்கு வந்து லோன் தரேங்கிறார். லோன் என்ன சொல்கிறாரு? அஸ்திவாரம் தோண்டி நீங்கள் முதல்ல அஸ்திவாரம் மாத்திரம் கட்டுங்க, நான் பின்னாடி கட்டித்தரேன். இந்த அஸ்திவாரம் கட்டுறதுக்கு 70,000 ரூபா ஆகுதான். 20,000மோ இல்லை 50,000மோ அவங்க ஏதோ கடனை தாலியை வச்சோ நகையை வச்சோ எதையோ வச்சு இந்த ஏழை மக்கள் வாங்குறாங்க. வாங்கினதுக்கப்புறம் இவங்ககிட்ட கெஞ்சி கூத்தாடி ஒரு வீடை கட்டணும். வீடை கட்டிட்டு முகட்டை பார்த்துக்கிட்டே முகட்டை எப்படா இடிஞ்சு விழுகுங்கிறேன். 70,000 ரூபாய் கட்ட முடியுமா? இவர் வீடு கட்டுற மட்டும் கம்பிக்காரன் சிமெண்ட்டுக்காரன் எல்லாத்தையும் ரேட்டை ஏற்றிக்கிட்டாங்க. இதுதான் உண்மை. எப்படி ரேட்டு ஏறினா இவர் சும்மா வீடு என்னைக்கு கட்ட போகிறார்? ஒன்றுமே கட்ட போகிறார். உடனே நேற்று சொல்கிறார், எல்லாம் நான் தமிழ்நாட்டில் இருக்க எல்லா குடிசைகளுக்கு நான் வீடை கட்டி கொடுப்பேன் பாருங்க. என்னைக்கு பார்க்க, என்னைக்கு பார்க்குறதுன்னு கேட்குற இந்த ஏழைகள் என்னைக்கு பார்க்க? முதல்ல மேலே டாப்ஸ் அவர் இடிஞ்சு விழுதாம, அதாவது ஆளுக்கு முந்தி இவர் வைக்கிறது முதல்ல கலைஞரும் ஸ்டாலின் சிரிச்ச மாதிரி ஒரு போர்டு லவக்குன்னு வச்சிரு, வீடு கட்டு மாட்டுறது. இதைத்தானே முதல்ல வைக்கிறீரு? நான் என்ன கேட்குறேன், இதானே முன்னாடி வைக்கணும். வீடு கட்டிட்டு வைங்க, உங்களை யார் வேணான்னா வீடு கட்டுறதுக்கு முன்னாடியே போர்டு இல்லைன்னா அப்படியே கலைஞர் அப்படியே தமிழ்நாட்டு மக்களுக்காக அப்படியே அள்ளி இறைக்கிற மாதிரி இவர் ரொம்ப யோகியர் மாதிரி பேசுறது.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணி ஆல்ல வச்சுக்கோங்க. பாய் பாய்.